பயங்கர தீ விபத்திலிருந்து உயிர் தப்பியது எப்படி அப்படிங்கிறது பற்றி தலைவர் Rajinikanth அவர்களே ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தாங்க. இந்த விஷயங்கள் வந்து நம்மளோட பழைய ரசிகர்களுக்கு தெரியும், இருந்தாலும் இப்போ உள்ள ரசிகர்களுக்கு தெரியாது அப்படிங்கிறதுக்காக அதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு தான் இந்த வீடியோ. இது ஒரு பத்திரிகையில் வெளியாயிருந்த செய்தி தான். அதாவது இருபது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அன்று வெளியான செய்தி. அதில் தலைவர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அன்று கூடுவாஞ்சேரியில் காளி படப்பிடிப்புக்கு செல்லும்போது யோசித்து கொண்டே போனேன். காரணம், அதற்கு முந்தைய நாள் நெருப்பின் நடுவே நான் குதிரை சவாரி செய்வது போல படம் எடுத்தார்கள். ஓரளவு குதிரை சவாரி செய்ய தெரிந்த நான் சுற்றி எரியும் நெருப்பாலோ என்னவோ பயந்து ஒரு கையால் கடிவாளத்தையும் மற்றொரு கையால் சேணத்தையும் பிடித்து கொண்டேன். ச்ச, இவ்வளவு பழக்கம் இருந்தும் இப்படி சேணத்தை பிடித்து கொண்டேமே என்று வருந்தினேன். போனதும் டைரக்டரிடம் சொல்லி ரீடேக் எடுக்க சொல்ல வேண்டும் என்று நினைத்து போனேன். அங்கு சென்றதும் நான் சிலையானேன். சில ஸ்டண்ட் நடிகர்களும் சில குதிரைகளும் தீயில் சிக்கி கருகி போயிருந்தனர். நல்ல வேளை நடிகர்கள் உயிருக்கு சேதமில்லை. போன வேகத்தில் அவர்களை தூக்கி போட்டுக்கொண்டு விஜயா நர்சிங் ஹோம் வந்தோம். எனக்கு பழக்கமான ஹாஸ்பிட்டல், டாக்டர்கள் அவர்களிடம் சொல்லி சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்தோம். ஐந்து நிமிடம் கூடுவாஞ்சேரிக்கு தாமதமாக நான் போனதால் அந்த விபத்திலிருந்து தப்பினேன். விபத்தில் சிக்கிக்கொண்ட என் சக நடிகர்களுக்காக வருந்தினேன். இறைவனை பிரார்த்தித்தேன். ஏதோ என்னாலான பண உதவியும் செய்தேன். இருந்தாலும் இதுபோல விபத்துக்குள்ளாகும் நடிகர்களின் எதிர்காலம் என்ன? அவர்களுக்கு யார் உதவுவார்கள்? ஐயா, ஒரு ஸ்டண்ட் நடிகருக்கு ஷூட்டிங்கின் போது ஏதோ விபரீதமாகிவிட்டது. அவர்கள் குடும்பத்தை யார் காப்பாற்றுவார்கள்? இதற்கு ஏதாவது இன்சூரன்ஸோ அல்லது அவர்கள் சங்கம் நிதி வசூலித்தோ அல்லது அவர்களை கூப்பிடும் தயாரிப்பாளர்கள் ஏதாவது விபத்து இன்சூரன்ஸோ செய்ய வேண்டும். யாராவது பொறுப்பேற்று ஒரு வழிவகுக்க வேண்டும் அப்படின்னு தலைவர் Rajinikanth அவர்கள் அப்போது சொல்லியிருந்தாங்க.